நான் உங்கள் ஆர்ஜே ஹேமலதா. கதை நேரம் அப்படின்ற நிகழ்ச்சியில உங்களோட இணைவதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த கதை நேரம் அப்படின்ற பகுதியில நம்ம நேத்து மூன்று தத்துவமிக்க கதைகளை கேட்டோம். அதுல இருந்து நிறைய கருத்துக்களையும் நம்ம எடுத்துக்கிட்டோம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நீங்க எல்லாரும் ரொம்ப ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருக்க ஒரு காதல் கதையை பத்தி தான் வந்து இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போறோம். இந்த காதல் கதை யாரோடது அப்படின்னா, இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு உண்மையான காதல் கதை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். அந்த காதல் கதை யாருனாலையும் முழுமையா எழுதப்படல. அதுல நிறைய பேரு அவங்களோட வெர்ஷன்ஸை வச்சு ஒரு ஸ்டோரியா மேக் பண்ணிருக்காங்க. இப்ப நான் சொல்ல போறது நான் புத்தகத்துல இருந்து படிச்சதை வச்சு என்னோட வெர்ஷனை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த காதல் கதை ஆடலரசியான ஆம்ரபாலி மற்றும் ராஜாவான பிம்பிசாரர் இவங்க ரெண்டு பேருக்கும் இடைப்பட்ட ஒரு காதல் கதையை தான் இந்த நம்ம இந்த தொகுப்புல நம்ம கேட்க போறோம். வெயிட் பண்ணாம வாங்க கதைக்குள்ள போலாம். பிம்பிசாரர் அப்படின்றவரு மகதி நாட்டை ஆட்சி ஆட்சி பண்ணிட்டு இருந்த ஒரு அரசர். அவருக்கு வீரத்திலையும் இசையிலையும் ரொம்ப ஆர்வம் அதிகம். முக்கியமா அவருக்கு வந்து செல்வம் சேர்க்கிறது அப்படின்னா வந்து ரொம்பவே பிடிக்கும். அதனால அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, எந்த நாட்டுல எல்லாம் செல்வம் அதிகமா இருக்கு, கஜானால பொருட்கள் அதிகமா இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாலும் அந்த நாட்டுக்கு போய் போர் பண்ணி அந்த செல்வத்தை எல்லாமே தன்னோட நாட்டு கஜானாவில கொண்டு வந்து சேர்க்கிறது அந்த பிம்பிசாரரோட ஒரு வழக்கமா இருந்துச்சு. அது எப்படி அடுத்த நாட்டை பத்தி அவர் அறிஞ்சுக்குவாரு அப்படின்னா, ஒரு நாட்டை பத்தி அவர் கேள்விப்பட்டா அந்த நாட்டுக்கு ஒற்றர்களை அனுப்பி அவங்கள கண்காணிக்க சொல்வாரு. அப்படி கண்காணிச்சு அந்த நாட்டுல எவ்வளவு கஜானால பொருட்கள் இருக்கு, எப்படி அரசமைப்பு இருக்கு, போர் வீரர்கள்லாம் எப்படி இருக்காங்க, இதெல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா மட்டும்தான் அந்த நாட்டு மேல இவர் வந்து போர் தொடுப்பாரு. ஒரு நாட்டை பத்தின இத்தனை விஷயமும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த நாட்டு மேல போர் தொடுக்கிறது கஷ்டமா என்ன, ரொம்பவே ஈஸியா தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு வழிமுறையை தான் இந்த பிம்பிசாரர் வந்துட்டு பயன்படுத்திட்டு இருந்தாரு. அந்த பிம்பிசாரரோட மகதி நாட்டுக்கு பக்கத்துல வைசாலி அப்படின்ற ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டுல அந்த நாட்டை பத்தி அவர் கேள்விப்பட்டதும் அங்க ஒற்றர்களை அனுப்பி அவர் வந்துட்டு அந்த நாட்டை பத்தி விசாரிக்க சொல்றாரு. ஒற்றர்களும் அந்த நாட்டை சுத்தி பார்த்து அந்த நாட்டுல என்னென்ன வளம் இருக்கு, எப்படி அரசவை இருக்கு, பாதுகாப்பெல்லாம் எப்படி பலப்படுத்தி இருக்கு அப்படின்ற எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு திரும்ப பிம்பிசாரர்கிட்ட வந்து சொல்றாங்க, அந்த நாட்டோட கஜானால ரொம்பவே அதிகமான பொருட்கள் இருக்கு. அந்த பொருட்கள் சேர்றதுக்கு காரணம் ஒரே ஒரு பொன் மட் பெண் மட்டும்தான். அந்த நாட்டுல ஆம்ரபாலி அப்படின்ற ஒரு நடன மங்கை இருக்கா. அந்த நாட்டோட பெரும் பெரும் செல்வமே அவ மட்டும்தான். அந் அந்த நாட்டுல வர்றவங்க எல்லாமே அந்த ஆம்ரபாலியோட நடனத்தை பார்க்க தான் வருவாங்க.
நிறைய ராஜாக்கள் அந்த நாட்டுக்கு அந்த ஆம்ரபாலியோட நடனத்தை பார்க்க வந்து நிறைய பொருட்களையும் பொன்னையும் கொட்டி கொடுத்திருக்காங்க. இதனாலதான் அந்த நாட்டோட கஜானா வந்துட்டு ரொம்பவே நிறைஞ்சு போயிருக்கு அப்படின்னு ஒற்றர்கள் சொல்றாங்க. அப்ப பிம்பிசாரர் என்ன பண்றாருன்னா, உடனே அந்த நாட்டு மேல போர் தொடுக்கணும், அந்த நாட்டுல இருக்க கஜானா எல்லாத்தையும் இங்க கொண்டு வரணும், அந்த நாட்டு கஜானா நிரம்ப காரணமா இருந்த அந்த ஆம்ரபாலியையும் இங்க கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு கட்டளை விதிக்கிறாரு. இப்படி பிம்பிசாரர் வந்து இப்படி முடிவெடுத்ததும் அது அந்த வைசாலி நாட்டுக்கு வந்து தெரிஞ்சிருது. அ- அங்க வந்து எவ்வளவுதான் பொண்ணும் பொருளும் அதிகமா இருந்தாலும் ஆனா பாதுகாப்பு போர் வீரர்கள் வந்துட்டு கொ- அந்த அந்த அளவுக்கு அதிகமா அவங்க பலப்படுத்தல. உடனே அந்த வைசாலி நாட்டோட மன்னர் என்ன பண்றாரு அப்படின்னா, நம்ம கோட்டை ம- சுவரெல்லாம் ம- மதில்கள் எல்லாம் மூடிடுவோம், வாயில மூடிட்டு மதில்கள் எல்லாம் பலப்படுத்தி நம்ம அந்த அரசவைக்குள்ளேயே நம்ம அரண்மனைக்குள்ளேயே இருக்கலாம். இருந்து ஆஹ் நம்ம உள்ள இருக்கும்போது கண்டிப்பா பிம்பிசாரர் வெளியே நமக்காக காத்துதான் இருப்பாரு, உள்ள வரமாட்டாரு. அப்படி அவங்க காத்திருக்க ந- நேரத்துல நம்ம நம்மளோட படை வீரர்களை பலப்படுத்திக்கலாம் அப்படின்னு வைசாலி நாட்டோட மன்னர் வந்துட்டு முடிவு பண்றாரு. அதே மாதிரி அந்த வைசாலி நாட்டுல மதில் சுவர்கள் எல்லாம் பலப்படுத்துறாங்க. அவங்க உள்ள இருக்கும்போது அவங்களுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ அது எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்து வச்சு எல்லா ஏற்பாடையும் பண்ணி முடிக்கிறாங்க. நம்ம பிம்பிசாரர் அரசரோ அந்த நாட்டு மேல போர் தொடுத்து போறாரு. அங்க போனா வாயில்களும் மதில்கள் எல்லாத்தையுமே மூடி இருக்கதை பார்த்துட்டு வெளியவே ஒரு கூடாரம் அமைச்சு பிம்பிசாரரோட மகதி நாட்டு போர் வீரர்களும் அமைச்சர்கள் எல்லாருமே அந்த கூடாரத்திலே வந்துட்டு தங்குறாங்க. அப்படி ஒரு நாள் தங்கி இருக்கும்போது அடுத்து அந்த ஒரு இரவு அஹ் மதிய சாயங்கால வேளையில என்ன ஆகுதுன்னா, பிம்பிசாரரோட காதுக்கு ஒரு பாடல் வந்துட்டு கேக்குது. பாட்டு பாடுற சத்தம் வந்து கேக்குது. அது ரொம்பவே இனிமையா இருக்கு. கொஞ்ச நேரத்துல பிம்பிசாரர் அந்த பாட்டை கேட்டு மயங்கி போறாருன்னு கூட சொல்லலாம். அப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா, இப்படி இந்த நாட்டுல இவ்ளோ அழகா பாடுற அளவுக்கு திறமை கொண்டது யாரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அமைச்சர் கிட்ட விசாரிக்கிறாரு. அந்த அமைச்சர் வேற யாரு, ஆம்ரபாளி தான் இந்த பாட்டை பாடுறது அப்படின்னு சொல்றாங்க. நான் உடனே இந்த ஆம்ரபாளியை பார்க்கணும் அப்படின்னு நம்ம பிம்பிசாரருக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தோணுது. உடனே அந்த அமைச்சர் கிட்ட சொல்ல, அதுக்கு ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்கு. இங்க இருந்து போனா ஒரு சுரங்கப்பாதை இருக்கு. அந்த சுரங்கப்பாதை நீ உங்களை ஆம்ரபாளி இருக்க இடத்துக்கு கொண்டு போய் விடும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த சுரங்கப்பாதையில ஒரு ஆள் நடந்து கூட போக முடியாது, தவழ்ந்துதான் போக முடியும். அந்த நிலைமையில தான் அந்த சுரங்கப்பாதை இருக்கு அப்படின்னு சொல்லவும், ஆனா எப்படியாவது நம்ம அந்த ஆம்ரபாளியை பார்த்து பாத்துறணும் அப்படின்னு பிம்பிசாரர் தன்னோட முடிவுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. உடனே அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு யாழ் எடுத்துட்டு ஒரு யாழ் இசை கலைஞரா மாறி ஒரு வேஷம் போட்டுட்டு அந்த சுரங்கத்துக்குள்ள போறாரு. போகும்போது என்ன சொல்றாருன்னா அமைச்சர்கிட்ட, நான் உள்ள போயிட்டு மூணு நாள் ஆனதுக்கு அப்புறமும் திரும்பி வரலனா ரெண்டு போர் வீரர்கள், நம்ம படையிலேயே ரொம்ப தைரியம் வாய்ந்த இரண்டு படை வீரர்களை மட்டும் நீங்க உள்ள அனுப்பி வைங்க. இந்த மூணு நாள் வரைக்கும் நான் கொ- இங்க இல்லாதது யாருக்கும் தெரியக்கூடாது, அதையும் நீங்க தான் பொறுப்பேத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு.
உள்ள அந்த சுரங்கத்துக்குள்ள போய்கிட்டே இருக்காரு. அப்படி தவழ்ந்து போகும்போது அந்த சுரங்கம் நேரா ஒரு தோட்டத்துல கொண்டு போய் விடுது. ஒரு மாமரம் நிறைந்த ஒரு தோட்டத்துக்குள்ள போய் கொண்டு போய் விடுது. அங்க அந்த பாட்டு அவருக்கு ரொம்ப பக்கத்துல கேட்கும் போது ஆம்ரபாலி இங்கதான் எங்கேயோ பக்கத்துல இருக்கா அப்படின்னு அவருக்கு தோணுது. அவரு ஆம்ர ஒரு பொண்ணு நிக்கிறத பாத்துட்டாரு. பட் அந்த பொண்ணோட முகம் தெரியல. நம்மள அந்த பொண்ணு பாத்திரக்கூடாது அப்படின்றதுக்காண்டி ஒரு மாமரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாரு. அப்படி ஒளிஞ்சுக்கிட்டே அந்த ஆம்ரபாலிய பார்க்கணும் அப்படின்னு அவர் எவ்வளவோ ட்ரை பண்றாரு. ஆனா அந்த பொண்ணோட முகம் மட்டும் தெரியல. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பொண்ணு திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆகுதுன்னா, அந்த மாமரத்துல அந்த பாட்டை மெய்மறந்து கேட்டுட்டு இருந்த நம்மளோட பிம்பிசாரர் அவர் கையில வச்சிருந்த அந்த யாழ் இசைக்கிற அந்த கருவிய கீழே விட்டுறாரு. அந்த சவுண்டு கேட்டு ஆம்ரபாலி உடனே பயந்து போய் திரும்பி பாக்குறா. திரும்பி பார்த்தா அவ்வளவு ஒரு அழகான முகம். அவருக்கு அப்பதான் புரிஞ்சது, ஏன் இந்த நாட்டுக்கு எல்லாரும் செல்வத்தை கொட்டி கொடுக்குறாங்க, ஆம்ரபாலி தான் காரணம்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு அவருக்கு புரிஞ்சது. உடனே ஆம்ரபாலி இப்படி ஒரு புது மனிதரை பார்த்ததும் அவருக்கு ரொம்ப அவளுக்கு ரொம்பவே பயமாயிடுது. கிட்ட போய், நீ யார், நீ நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க, உன்னை வந்து இது வரைக்கும் நான் இங்க பார்த்ததே கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம பிம்பிசாரர்கிட்ட அவ விசாரிக்கிறான். அப்ப சுதாரிச்சுக்கிட்ட பிம்பிசாரர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு யாழ் இசை கலைஞன், யாழ் இசைக்கிறதுக்காண்டி நான் இந்த ஊருக்கு வந்தேன். இங்க வந்து பார்த்தா இந்த ஊரை ஏதோ ஒரு எதிரி நாட்டு மன்னர் போர் போர் தொடுக்கிறதுக்காண்டி வந்திருக்காரு. இப்ப நான் அந்த கோட்டையை விட்டு வெளியே போனா அவங்க கொன்றுவாங்க, அதே கோட்டைக்குள்ள போனா ஒற்றன் தான் வந்திருக்கேன்னு உங்க நாட்டுல இருக்கவங்க என்ன கொன்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாவமா சொல்றாரு. உடனே ஆம்ரபாலிக்கு அவரை பார்த்தோன்னா ரொம்ப பாவமாயிடுச்சு. உன் நிலைமை ரொம்பவே மோசமா இருக்கு, நீங்கயே என் குடிலுக்கு பக்கத்திலேயே ஒரு குடிசை இருக்கு, அங்க நீ தங்கிக்கோ அப்படின்னு அவளுக்கு அவருக்கு தங்குற இடமும் ஆம்ரபாலி கொடுக்குறா. ஆனா அங்க நிறைய ஆடல் மங்கையர்கள் இருக்க இடம்ல, அதனால நீ வந்துட்டு ரொம்ப பாதுகாப்பாதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி நிறைய வழிமுறைகளை சொல்லி அவரை அங்க தங்க வைக்கிறா. அப்படி தங்கி இருக்கும்போது அதே மாதிரி இரவு நேரத்துல அவன் தூங்கிடுறான். அதாவது பிம்பிசாரர் தூங்கிடுறாரு. காலையில திரும்ப அவர் கண் முழிக்கும் போது அவருக்கு அதே அந்த பாடல் சவுண்டு அந்த காதுல கேட்டுட்டே இருக்கு. போய் பார்த்தா ஆஹ் ஆம்ரபாலி தான் பாடிட்டு இருக்கா. ஆனா அவ பாடும்போது அவ ஏதோ சோகத்தோடயே பாடுற மாதிரி இருக்கு. சோகத்தோட இருக்க தாளத்திலே அவ பாடுறது அவருக்கு நல்லாவே புரியுது. அவர் உடனே என்ன பண்றாருன்னா, அவருக்கு தான் இசையில ரொம்பவே ஆர்வம் அதிகம், அதுல நல்ல திறமையும் இருக்கே. அவர் என்ன பண்றாரு, அவ கையில வச்சிருந்த அந்த யாழை எடுத்து அந்த சோக இசைக்கு ஏத்த மாதிரி வாசிக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்ச நேரம் ஆக ஆக ஒரு சாதாரண இசைக்கு கொண்டு வந்து ஒரு சந்தோஷமா இருக்கவங்க எப்படி பாடுவாங்களோ அந்த இசைக்கு ஏத்த மாதிரி இசைக்க ஆரம்பிச்சிடுறாரு. எப்பவுமே பாட்டு பாடுறவங்க தாம் என்னதான் ஒரு லைன்ல பாடிட்டு இருந்தாலும் அந்த இசை கருவிக்கு அந்த ஒலிக்கு ஏத்த மாதிரி தன்னோட மா பாடலை மாத்திக்குவாங்க. நம்ம ஆம்ரபாலியும் சோகமா பாடிக்கிட்டு இருந்து சாதாரண நிலையில பாடி ஒரு மகிழ்ச்சியான நிலைக்கு பாடுற அளவுக்கு வந்துட்டா.
உடனே ஆம்ரபாளி கிட்ட வந்துட்டு ஆம்ரபாளி உடனே அந்த ராஜாவை பத்தி கேக்குறாரு. கேக்குறாங்க என்ன கேக்குறா அப்படின்னா, நான் வந்துட்டு நான் உன்னை ஒரு சாதாரணமா தான் நினைச்சேன், ஆனா நீ இசை வாசிக்கிறதுல இவ்வளவு கை தேர்ந்தவனா இருப்பேன்னு எனக்கு தெரியாது, எங்க நாட்டுல கூட இது வரைக்கும் இந்த மாதிரி யாருமே வாசிச்சதில்ல அப்படின்னு அவரை புகழ்ந்து பேசுறா. உடனே அவரும் சொல்றா, நானும் நீ இப்படி இருப்பேன்னு நினைச்சது நினைச்சதில்ல. ஆடல் மங்கையர்கள் அப்படின்னாலே பொதுவா ஆடம்பரமான வீட்டுலதான் இருப்பாங்க, அவங்கள்ட்ட நிறைய பொண்ணும் பொருளும் இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைச்சு வந்தேன். ஆனா இங்க உன் வீடை பார்த்தா ஒரு சாதாரண மக்கள் இருக்கிற வீடு மாதிரி இருக்கு, உங்ககிட்ட எந்த ஆடம்பரமும் இல்ல அப்படின்னு சொல்றதை கேட்டு ஆம்ரபாளிக்கு ஷாக் ஆயிடுது. அவ எதுவுமே சொல்லாம அங்கிருந்து போயிடுறா. உடனே இவருக்கு வந்துட்டு இவ்வளோ எல்லா செல்வ செழிப்பும் இருக்க ஒரு பொண்ணு, அழகு இருக்கு, அறிவு இருக்கு, செல்வம் இருக்கு, நல்ல மதிப்பு இருக்கு, ஆனா இவ ஏன் சோகமா இருக்கா, இவளுக்கு இந்த நாட்டுல எல்லாமே கிடைக்குதே, அப்படி இருந்து இவளோட சோகத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு அவருக்குள்ள ஒரே குழப்பமா இருக்கு. உடனே அதை யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவ-, அவனை பார்த்தாலே யாரும் பேச பயப்படுவாங்க, ஏன்னா அவனே ஒரு புதுமுகம், இதுல யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குழப்பத்திலே சுத்திட்டு இருக்கான். அதே மாதிரி ஆம்ரபாளி அங்க ஒரு பக்கம் என்ன பண்றான்னா, அவளை அவகிட்ட மருந்து கேட்டு வர்றவங்களுக்கு மருந்து கொடுக்கறதாகட்டும், உணவு கேட்டு வர்றவங்களுக்கு உணவு கொடுக்கறதாகட்டும், இப்படி எல்லாருக்கும் நிறைய உதவிகளை வந்து பண்ணிட்டு இருந்தா. இதெல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பா அவளோட கதையை நம்ம தெரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்க என்ன பண்றான்னா, அங்க இன்னொரு ஆடல் மங்கையரான ஒரு பொண்ணு கிட்ட போய் பேச்சு கொடுக்குறான். என்ன பேசுறான் அப்படின்னா, ஆம்ரபாளியும் நீங்களும் எல்லாரும் நடனம் ஆடுறதை நான் பார்த்தேன், ஆனா உங்க நடனம் தான் அதுல ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு, ஆம்ரபாளியை கூட நான் பார்க்கல அப்படின்னு இவன் சொல்லிட்டு, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவ சிரிக்க ஆரம்பிச்சிடுறா. அப்ப இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்ரபா என்னதான் ஆடல் ஆடுற என்னதான் நல்லா நடனம் ஆடினாலும் அவங்க முகத்துல கொஞ்சம் சிரிப்பு இருக்கணும், ஆனா ஆம்ரபாளி முகத்துல அது இல்லவே இல்ல, உங்ககிட்ட ந-, நிறைய சிரி சிரிச்ச முகத்தோட நீங்க நடனம் ஆடுறீங்க அப்படின்னு சொன்னதும் அந்த பொண்ணும் என்ன சொல்றா அப்படின்னா, ஆமா நடனம் ஆடுறவங்க எப்பவுமே சிரிச்சுட்டு தான் ஆடணும், ஆனா ஆம்ரபாளி அவளுக்கு பழசு நடந்ததே இன்னும் நினைச்சிட்டு சோகமாவே இருக்கா அப்படின்னு சொல்லவும் அந்த நேரத்துல அவன் கேக்குறான், ஆம்ரபாளி ஏன் சோகமா இருக்கா அப்படின்ற மாதிரி. உடனே அந்த பொண்ணும் ஆம்ரபாளியை பத்தின அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான். அது என்ன கதைனா, ஆம்ரபாளி அந்த நாட்டுல இருக்க மதனன் அப்படின்ற ஒருத்தரோட பொண்ணு. அந்த மதனன் அப்படின்றவரோட பொண்ணான ஆம்ரபாளி வந்துட்டு சின்ன வயசுல இருந்தே அந்த நாட்டிலேயே தான் வளர்ந்தா. சின்ன வயசுல இருந்தே அவ ஆ-, பா-, ஆடல் பாடல் வந்துட்டு கத்துக்க ரொம்ப ஆர்வமா இருந்தா. அந்த துறையில ரொம்ப சிறந்து விளங்கணும் அப்படின்றதுக்காண்டி மதனன், அதாவது அந்த ஆம்ரபாளியோட அப்பா ஆம்ரபாளிய அதுல வந்து ரொம்பவே அதிகமா தயார்படுத்தினாரு. ஆம்ரபாளிக்கு சின்ன வயசுலயே ஒரு நண்பன் இருக்கான். அந்த நண்பன் பேரு கங்காதரன். அந்த ந-, அவனும் அந்த ப-, ஆம்ரபாளியும் ரொம்பவே சின்ன வயசுல இருந்து சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிதான் வளர்ந்துட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு பருவத்தை அடைஞ்சதுக்கு அப்புறம் அந்-, அவங்களுக்குள்ள இருந்த அந்த நட்பு ஒரு காதலா மாறுனுச்சு. அதாவது எந்த மாதிரியான காதல் அப்படின்னா, ஆம்ரபாளிக்காண்டி அந்த கங்காதரன் என்ன வேணா செய்வான், அதே கங்காதரனுக்காண்டி ஆம்ரபாளி என்ன வேணா செய்வா அப்படின்ற மாதிரி ஒரு காதல். அவங்க ரெண்டு பேரும் பெரியவங்க கிட்ட எல்லாம் பேசி அவங்க திருமணம் செஞ்சுக்க ஒரு தேதியையும் குறிக்கிறாங்க. அந்த திருமணத்திற்கு முன்னாடிதான் ஆம்ரபாலியோட நடன அரங்கேற்றம் அந்த ராஜவி ராஜவையில நடக்குது. அப்படி நடக்கும்போது ஆம்ரபாலியோட அந்த நடனத்தை பார்த்து அந்த நாட்டு அரசர் எப்படியாவது இந்த பொண்ணை வந்து நமக்கு சொந்தமாக்கிக்கணும், இந்த நாட்டோட ராஜ நர்த்தகியா மாத்தணும் அப்படின்றது அப்படின்றதுல ரொம்பவே உறுதியா இருக்காரு. ராஜ நர்த்தகி அப்படின்றது ஒரு தலை சிறந்த பட்டமா இருந்தாலும் அந்த ராஜ நர்த்தகி அப்படின்ற பதவியில இருக்க ஒரு ஒரு நாட்டிய மங்கையுமே ஒரு தங்க கூண்டுல மாட்டுன கிளி மாதிரிதான் அவங்களோட வாழ்க்கை இருக்கும். அதுதான் வந்து ராஜ நர்த்தகி அப்படின்ற ஒரு பதவி. அப்பதான் அந்த அரசருக்கு தெரிய வருது, ஆம்ரபாலி கங்காதரன் அப்படின்ற ஒரு பையனை விரும்புறா அப்படின்றதும் அவனை கொஞ்ச நாள்ல திருமணம் செஞ்சுக்க போறா அப்படின்றதும். அப்படி திருமணம் செஞ்சுக்க போற மனநிலையில இருக்க ஒரு பொண்ணு எப்படி ராஜநர்த்தகியாக ஒத்துக்குவா? கண்டிப்பா ஒத்துக்க மாட்டால. அப்ப அந்த அரசர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த கங்காதரன் மேல ஒரு திருட்டு பழி போட்டு அவனை கொன்னுடுறாங்க. அப்ப ஆம்ரபாலிக்கு தன்னோட காதலன் ரத்த வெள்ளத்துல இருக்கதை பார்த்து ரொம்பவே மன உளைச்சல் ஆயிடுது. அப் அதுக்கப்புறமா அந்த நாட்டு அரசர் ஆம்ரபாலிய அந்த நாட்டோட ராஜ நர்த்தகியா அறிவிக்கிறாங்க. அந்த ஆம்ரபாலிய தனக்கு சொந்தமாவும் அந்த அரசர் வந்து ஆக்கிக்கிறாரு. நினைச்ச வாழ்க்கையும் கிடைக்கல, புடிச்ச வாழ்க்கையுமே அவளால ஏத்துக்க முடியாத ஒரு மனநிலையில ஆம்ரபாலி இருக்கா. தன்னோட காதலனான கங்காதரனை நினைச்சு தினமும் அந்த தோட்டத்துல உட்காந்து அவ சோகமா பாடல் பாடிக்கிட்டு இருப்பா. இன்னமும் அது வழக்கமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஆம்ரபாலியோட அந்த கதைய யார்கிட்டனா பிம்பிசாரர் கிட்ட அந்த பொண்ணு சொல்லி முடிக்கிறா. அது வரைக்கும் பிம்பிசாரருக்கு ஆம்ரபாலி மேல இருந்தது ஒரு ஆசை மட்டும்தான். ஆனா அந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் அந்த ஆசை ஒரு காதலா மாறுது. மாறினதுக்கு அப்புறம் அதே மாதிரி அந்த தோட்டத்துக்கு ஆம்ரபாலிய பாக்குறக்காண்டி அந்த அரசர் வராரு. இங்க வெளியே என்ன ஆகுது அப்படின்னா, மூணு நாளாகியும் நம்ம அரசர் திரும்பி வரலையே அப்படின்னு ரெண்டு போர் வீரர்கள் அந்த சுரங்கப்பாதை வழியா அந்த தோட்டத்துக்கு வந்து சேர்றாங்க. வந்து சேர்ந்து அங்க ஆம்ரபாலி நின்னுட்டு இருக்கதை பார்த்து அந்த ஆம்ரபாலி கழுத்துல கத்தி வைக்கிறாங்க. அவளுக்கும் ஒரே ஆச்சரியம், ஆச்சரியமும் அதிர்ச்சியும். நீங்க யாரு, நீங்களா இங்க எப்படி வந்தீங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிடுறா. அவ கழுத்துல கத்தி இருக்கதை பார்த்த பிம்பிசாரன் அங்க இருந்து ஓடி வந்து, யார் மேல கத்தி வைக்கிறீங்க, தயவு செஞ்சு கத்தியை கீழடுங்க அப்படின்ற மாதிரி பயங்கரமா கத்துறாரு. கத்துனதுக்கு அப்புறம் ஆம்ரபாலிக்கு ஒரே ஆச்சரியம், யார் நீ, இவங்களுக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற மாதிரி அவ பல வகையான கேள்விகளை பிம்பிசாரர் கிட்ட தொடுக்கிறா. அப்ப பிம்பிசாரர் சொல்றாரு, நான் தான் உங்க நாட்டை முற்றுகையிட்டு இருக்க எதிரி நாட்டு அரசர் பிம்பிசாரர் நான் அப்படின்னு சொல்லவும் உடனே ஆ- ஆம்ரபாலிக்கு ஒரே ஆச்சரியம். நான் உன்னை உதவி உன்னை உதவி செஞ்சது ஒரு தப்பா, ஒரு உதவி செய்யற மனப்பான்மையில தானே நான் உன் உன்னை இங்க தங்க வச்சேன், ஆனா நீ எனக்கு எனக்கே துரோகம் பண்ணிட்ட அப்படின்னு அவளுக்கு பயங்கரமா ஒரு மன கஷ்டமா ஆயிடுது. அப்ப பிம்பிசாரர் சொல்றாரு, இங்க வந்தது என்னமோ உன் நாட்டை நான் முற்றுகையிடுறதா, ஆனா இந்த சுரங்கப்பாதை வழியா வந்து வர்றதுக்கு ஒரே ஒரு காரணம் உன்னை நான் பார்க்கணும், உன்னோட பாட்டு சத்தத்தை கேட்டுதான் நான் இங்க வந்தேன். இது வரைக்கும் வந்துட்டு நான் உன் மேல வந்துட்டு ஒரு நான் எப்படியாவது உன் என்னோட நாட்டுக்கு உன்னை கூட்டிட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு மனநிலையில தான் இருந்தேன். ஆனா இப்ப எனக்கு அ- அந்த மாதிரி எந்த ஒரு மனப்பான்மையும் இல்ல, என் நாட்டுக்கு வந்துட்டு உன்னை நான் ராணியா கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம பிம்பிசாரர் வந்துட்டு ஆம்ரபாலி கிட்ட சொல்றாரு. ஏன் அவர் அப்படி சொல்றாருன்னா, என்னதான் தன்னோட காதலன் வந்து இறந்து போயிருந்தாலும் தன்னோட காதலனையே இந்த அளவுக்கு இன்னமும் நினைச்சிட்டே இருக்க அந்த ஆம்ரபாலியோட மனசு அவர் நல்லா புரிஞ்சுக்க முடிஞ்சது. அதனாலதான் அவர் அப்படி சொல்றாரு. ஆனா ஆம்ரபாலி அதுக்கு எதுவுமே சொல்லாம, நீங்க எனக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணும் அப்படின்னா இந்த நாட்டை முற்றுகை இருக்கி இருக்கீங்கல்ல, தயவு செஞ்சு எங்க நாட்டை விட்டுட்டு திரும்பி போயிருங்க அப்படின்னு அவ கேக்குறா. உடனே அந்த ரெண்டு காவலாளிகளும் என்ன பண்றாங்க, அந்த போர் வீரர்களும் யாரை பார்த்து நீ என்ன கேள்வி கேட்கன்ற மாதிரி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே பிம்பிசாரர், உனக்கு ஆசைப்பட்ட வாழ்க்கையும் கிடைக்கல, புடிச்ச வாழ்க்கையும் ஆசைப்பட்டு ஏத்துக்க முடியல, புடிச்சவங்க கூடயும் நீ இல்ல, அதனால நீ கேட்டதுக்காண்டி நான் இதை செய்யறேன் அப்படின்ற மாதிரி அந்த பிம்பிசாரர் அந்த நாட்டை விட்டு போக ஒத்துக்கிறாரு. வைஷா அதாவது ஆ- ஆம்ரபாலிக்கோ கண்ணுல அழுக அப்படி வருது. ஏன்னா இது வரைக்கும் தன்னை ஒரு ஆஹ் உடலாவோ நான் ஒரு நடனமாடுற பொம்மையாவோ பாக்குறவங்களுக்கு மத்தியில நம்மளையும் நம்மளோட மனசையும் புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவளுக்கு வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இதுக்கப்புறம் ஆம்ரபாலிக்கும் பிம்பிசாரருக்கும் கல்யாணம் ஆனிச்சா, ஆம்ரபாலி பிம்பிசாரரை ஏத்துக்கிட்டாரா அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனா இதுக்கப்புறம் எந்த கதையுமே ஆஹ் ஒரு சில இடத்துல ஒரு ஒரு மாதிரி இருந்தது. ஒரு சில பேர் என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் சேரவே இல்லை அப்படின்ற மாதிரியும், அதே ஒரு சிலர் ஆம்ரபாலியும் பிம்பிசாரரும் திருமணம் பண்ணி அவங்களுக்கு ஒரு பெண் குளம் குழந்தை இருந்தது அப்படின்னு கதையில சொல்லி முடிச்சிருக்காங்க. ஆனா இதுக்கான உறுதியான எந்த தகவலும் இது வரைக்கும் கிடைக்கல கிடைக்கல. நான் படிச்சதை வச்சும் நான் படிச்சு புரிஞ்சுக்கிட்டதுல நான் கொஞ்சம் மாடிஃபை பண்ணி என்னோட வெர்ஷன்ல உங்களுக்கு இந்த கதையை நான் வந்து சொல்லியிருக்கேன். இந்த காதல் கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன பிரேக்குக்கு அப்புறமா திரும்ப இன்னொரு சுவாரஸ்யமான கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.